இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடருக்கும் அடுத்ததாக நடக்க இருக்கும் ஆஸ்திரேலிய அணி தொடருக்கும் தயாராகி வருகிறது. ஒரு பக்கம் ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி வீரர்கள் கலந்து விளையாடி வருகின்றனர். மறுபக்கம் இந்த தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக இந்திய அணி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஒருநாள் தொடரில் பங்கேற்க உள்ளது. ஆகவே அந்த தொடருக்கு பங்கேற்கும் வகையில் rohit sharma, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் கொண்ட மற்றொரு இந்திய அணி ஆஸ்திரேலியா தொடருக்கு தயாராகும் வகையில் அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் இப்போதே விளையாடி வருகிறது. அதிலும் தற்போது ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய இளம் வீரர்கள் சூப்பராக விளையாடி வருகின்றனர். சமீபத்தில் நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சிலும் சரி, பங்களாதேசுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சிலும் சரி, ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்சிலும் சரி இந்திய அணி அதிரடியாக விளையாடி வந்தது. அதிலும் குறிப்பாக இலங்கை அணிக்கு எதிராக இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகள் வரை விளையாடியிருந்தது இந்திய அணி. அந்த ஐந்து போட்டிகளிலும் இந்திய அணி சூப்பராக விளையாடி அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று உலக சாதனை விளையாட்டாக விளையாடியிருந்தது. ஏனென்றால் இலங்கை அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகளில் முக்கியமான இரண்டு போட்டிகளை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலை இருந்தது. அதுவும் ஆறு பந்துக்கு நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி, அதே போல மற்றொரு மேட்சில் நான்கு பந்தில் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழல் இருந்த போதும் இலங்கை அணி செய்த பவுலர்களின் தவறால் அந்தந்த போட்டிகளிலும் கூட இந்திய அணி வெற்றி பெற்றது. அதாவது சரியான நேரத்தில் இலங்கை பவுலர்கள் நோபால் வீச அதையும் சிக்சர்களாக அடித்து வெற்றி பெறவே முடியாத அத்தகைய போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. இப்போது அதனைத் தொடர்ந்து அதே போல ஒரு சம்பவம் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சிலும் நடைபெற்றிருக்கிறது. ஆமாங்க, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியில் Travis Head, Mitchell Marsh, Cameron Green உள்ளிட்டவர்கள் சூப்பராக விளையாட, அதிலும் குறிப்பாக இதில் டிராவிஸ் ஹெட் மட்டும் தனி ஆளாக நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வரை விளாசியிருந்தார். இதனால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு ஆஸ்திரேலிய அணி முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பம் முதலே rohit sharma, ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன் உள்ளிட்டவர்கள் சூப்பராக விளையாடி கொடுக்க, ஆனாலும் ஒரு கட்டத்தில் இந்திய அணி தொடர்ச்சியாக சில விக்கெட்டுகளை இழக்க, இதனால் கடைசி நேரத்தில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்ற சூழல் உருவானது. ஏனென்றால் கடைசி நேரத்தில் விராட் கோலியும் கே எல் ராகுலும் பேட்டிங் செய்து வந்தனர். அந்த சமயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்து வீசுவதற்கு முன்பு அடுத்த ஏழு பந்தில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவானது.
அதாவது ஏழு பந்துகளில் ஏழு சிக்சர்கள் அடித்தாலும் கூட வெறும் நாற்பத்தி இரண்டு ரன்கள் தான் இந்திய அணியால் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏழு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் சாத்தியமே கிடையாதுங்க. அந்த சமயத்தில் அந்த நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்தை சீன் அபார்ட் என்ற ஆஸ்திரேலியா பவுலர் வீச அந்த பந்து அதிர்ஷ்டவசமாக நோபாலாக மாறியது. அதே சமயம் அந்த நோபாலை விராட் கோலி பவுண்டரியும் அடித்துவிட்டார். அதற்கு பிறகு அந்த நோபாலுக்கு ரீபாலாக போடப்பட்ட நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்தில் விராட் கோலி சிக்ஸரை அடிக்க இதனால் அந்த ஒரே பந்தில் பதினோரு ரன்கள் வரை வந்துவிட்டது. ஆனாலும் கூட கடைசி ஓவரில், அதாவது கடைசி ஆறு பந்தில் நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலையில்தான் இந்திய அணிக்கும் அப்போதும் இருந்தது. அந்த சமயத்தில் கடைசி ஓவரை ஆஸ்திரேலியா பவுலரான நாதன் எலிஸ் என்பவர் வீச அந்த ஓவரை எதிர்கொண்ட நம்முடைய kl Rahul யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட, அதிலும் குறிப்பாக ஆசிய கோப்பை தொடரில் இலங்கை அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டி போலவே இந்த போட்டியிலும் கடைசி ஓவரை வீசி வந்த ஆஸ்திரேலியா பவுலர் எல்லிஸ் நாதன் என்பவர் போட்டியின் ஐந்தாவது பந்தை தவறுதலாக நோபாலாக வீசிவிட்டார். அதாவது எப்பேற்பட்ட பவுலருக்கும் இதுபோன்ற சூழலில் பதற்றமான சூழல் வந்துவிடும். அதற்கு காரணம் இந்த கடைசி ஓவரில் இவர் இதற்கு முன்பு வீசிய நான்கு பந்துகளையும் சிக்ஸருக்கு பறக்கவிட்டதால் வழக்கமாகவே இதுபோன்ற சூழ்நிலைகளில் பவுலர்களுக்கு பதட்டம் என்பது அதிகரித்துவிடும். ஆகவே அதன் காரணமாகவே இந்த கடைசி ஓவரில் ஆஸ்திரேலியா பவுலர் நாதன் எல்லிஸ் என்பவர் இந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை நோபாலாக வீச அந்த பந்தையும் சிக்ஸருக்கு பறக்கவிட நினைத்த kl Rahul பந்தை தூக்கி அடித்தார். ஆனால் அந்த பந்து பவுண்டரியாக மட்டும்தான் சென்றது. ஆனாலும் கூட அந்த ஒரே பந்தில் நோபாலுடன் சேர்த்து பவுண்டரியும் கிடைத்ததால் மொத்தமாக ஐந்து ரன்கள் இந்திய அணிக்கு கிடைத்துவிட்டது. இதனால் கடைசி இரண்டு பந்தில் இரண்டு சிக்சர்கள் எடுத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற இன்னும் கடினமான சூழல்தான் இந்திய அணிக்கு இருந்தது. ஆனாலும் கூட ஆசிய கோப்பை தொடரில் எப்படி கடைசி ஓவரில் இலங்கை அணிக்கு எதிராக தொடர்ச்சியாக சிக்சர் அடித்து இந்திய அணி வெற்றி பெற்றதோ அதே போல இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் கடைசி இரண்டு பந்திலும் தொடர்ச்சியாக சிக்சருக்கு பறக்கவிட்டு இந்திய அணிக்கு இந்த ஒரு த்ரில்லான மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் kl Rahul. அதுவும் கடந்த சில மாதங்களாகவே பொறுத்தவரையில் இவர் ஒருநாள் போட்டிகளில் சிறப்பாக விளையாடவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருந்து வந்தது. ஆகவே அத்தகைய குற்றச்சாட்டுகள் அனைத்திற்கும் இந்த ஒரே போட்டியில் பதிலடி கொடுத்திருக்கிறார் kl Rahul. மேலும் இந்த ஒரு வெற்றி என்பது இந்திய அணிக்கு வரலாற்று சாதனை வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வழக்கமாக கடைசி ஒரு பந்தில் ஆறு ரன்கள் தேவை என்ற சூழ்நிலை இருந்தால் கூட அந்த போட்டியில் வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய கடினம். அதே போல ஆறு பந்தில் ஆறு சிக்சர்கள் அடித்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை இருந்தால் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆறு பந்தில் ஆறு சிக்சர்கள் அடித்து இதுவரை எந்த ஒரு அணியும் வெற்றி பெற்றதே கிடையாது. வேண்டுமானால் போட்டியின் போது ஒரே ஓவரில் ஆறு சிக்சர்களை யுவராஜ் சிங் போன்ற வீரர்கள் அடித்திருக்கலாம். ஆனால் கடைசி நேரத்தில் அணிக்கு தேவையான வெற்றிக்கு ஆறு பந்தில் ஆறு சிக்சர்கள் அடிக்க வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலையில் இதுவரையிலும் எந்த ஒரு அணியும் ஆறு சிக்சர்களை தொடர்ச்சியாக அடித்து வெற்றி பெற்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியிலோ ஆறு பந்தில் நாற்பத்தோரு ரன்கள் என்ற எடுக்கவே முடியாத ரன்களாக இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழலில் இந்திய அணி தொடர்ச்சியாக பல சிக்சர்களை அடித்து இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுவும் மிகவும் சரியாக சொல்லப்போனால் நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் ஆறாவது பந்தை, அதாவது நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்தை முதல் முறையாக வீசும்போது அந்த பந்து அப்போதே முடிந்துவிட்டது. என்னதான் நோபாலாக இருந்தாலும் அந்த ஓவரின் ஆறு பந்துகள் அப்போதே போடப்பட்டு விட்டது. அப்படி பார்த்தால் கடைசி பந்து ஃப்ரீஹிட் பந்தாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதன்படி நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் ஆறாவது பந்தை வீசியதற்கு பிறகு இந்திய அணி வெற்றிக்கு தேவையாக கிட்டத்தட்ட அப்போதே நாற்பத்தி ஏழு ரன்கள் என்ற கடினமான சூழ்நிலை வந்துவிட்டது. அந்த சமயத்தில் என்னதான் இந்திய அணி நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்தான ஃப்ரீ ஹிட் பந்தில் சிக்ஸரை அடித்திருந்தாலும் கணக்குப்படி பார்த்தால் அது ஃப்ரீ ஹிட் பந்துதானே தவிர கணக்கில் வரக்கூடிய பந்து கிடையாது. அப்படி பார்த்தால் கடைசி ஆறு பந்தில்தான் இந்திய அணி நாற்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருக்கிறது என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆக கடைசி ஆறு பந்தில் நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஒரு அணி ஒரு போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அது இந்த போட்டியில் மட்டும்தாங்க. இதற்கு முன்பும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது கிடையாது. இனிமேலும் இப்படி ஒரு சம்பவம் நிகழப்போவதும் கிடையாது என்றே இப்போதே சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு கிரிக்கெட் வரலாற்றில் கற்பனைக்கும் எட்டாத ஒரு வெற்றியை இந்திய அணி பெற்றிருந்தது.